அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாட்டின் தீர்மானங்கள் இப்பொழுது வாசிக்கப்படுகின்றது. தீர்மானம் 1. இறைவனின் அருளால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோடு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் சொன்ன வழியில் மட்டும் அமைத்துக் கொள்ள உறுதியேற்க வேண்டும் என்று இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் வாழ்நாளில் பீடி, சிகரெட், மது, போதைப் பொருட்கள், சினிமா மற்றும் ஆபாசங்கள் உள்ளிட்ட மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களை எந்த வகையிலும் நெருங்க மாட்டோம் என உறுதியேற்க வேண்டும் என இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். தீர்மானம் 2. இஸ்லாமிய இளைஞர்கள் பலர் தங்கள் விரும்பிய படிப்பை படிக்க முடியாமலும் படித்து முடித்த பிறகு தாய்நாட்டில் வேலை கிடைக்காமலும் அரபு நாடுகளை நோக்கி படையெடுக்கக்கூடிய அவல நிலை இன்னும் தொடர்கிறது. இஸ்லாமிய இளைஞர்களின் இந்த ஜீவாதார பிரச்சனையை போக்கும் வகையிலும் தங்கள் தாய் நாட்டில் கண்ணியத்தோடு வாழும் வகையிலும் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை முதற்கட்டமாக குறைந்தபட்சம் 5% அதிகரித்து வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என இந்த மண்டல மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 3. தமிழக அரசால் 2007 வழங்கப்பட்ட 3% இடஒதுக்கீடு சுமார் 20 ஆண்டுகளை நெருங்க உள்ளது. அதே நேரத்தில் இந்த இடஒதுக்கீட்டில் உள்ள போதாமைகள் பல தடவை பல வடிவங்களில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. உதாரணமாக, பொதுப்பிரிவில் இடங்களை பெற தகுதியான இஸ்லாமியர்களுக்கு பொதுப்பிரிவில் இடஒதுக்காமல் இஸ்லாமியர்கள் பிரத்யேக இடஒதுக்கீட்டில் இடஒதுக்குவதன் மூலம் இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதித்துவத்தையும் குறைப்பது, ரோஸ்டர் முறையை சரியாக பின்பற்றாததன் மூலம் முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவத்தை குறைப்பது ஆகியவற்றை கூறலாம். எனவே இதுவரை இந்த உள் ஒதுக்கீட்டால் இஸ்லாமியர்கள் அடைந்த பயனை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என இந்த மண்டல மாநாட்டின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை தீர்க்கமாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 4. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு வழங்கியுள்ள இடைக்கால உத்தரவில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நிறுத்தி வைக்க முகாந்திரம் இல்லை என கூறப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினராகலாம் எனும் பிரிவை அனுமதிப்பதன் மூலம் சிறுபான்மையரின் வழிபாட்டு உரிமையை கேள்விக்குறியாக்கின்றது. உச்ச நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை பரிசீலிக்க வேண்டும் என மேலும் இத்தீர்ப்பில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என இந்த மண்டல மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.